பிரபஞ்சத்திற்கும் எனது அருமை தாய் தந்தையருக்கும் என் உள்ளம் கணிந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு இன்ற மாதம் சரிங்களா இன்றைய தேர்தல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் சரிங்களா ஆவணி மாதத்துக்குரிய ஒரு சிறப்பான தருணங்கள் நிகழ்ச்சிகள் என்னென்ன இருக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத இந்த வாட்டி நம்ம பார்க்க போறோம் இந்த மாதம் சரிங்களா இதில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் புத்தாண்டு தாண்டி நம்ம வந்துட்டு இருக்கோம் இந்த ஆவணி மாதம் எல்லாருக்கும் மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படி என்னென்ன அமைப்பை யாருக்கெல்லாம் கொடுக்குது அப்படின்னு பார்த்துருவோம் முதல்ல ஆவணி மாதம் சரிங்களா ஆவணி மாதத்துக்குள்ள சிறப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் ஆவணி மாதத்தை பார்த்தீங்கன்னா சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா சிம்மம் சரிங்களா சிம்ம ராசியில் சூரிய பகவான் அதிபதி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அவர் அவரோட ஆ ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்து எல்லா வேலையும் திடமான விஷயங்களை செஞ்சு கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம் இதெல்லாம் சிம்ம மாதம்னு சொல்லுவாங்க இந்த மாதத்துலாம் பார்த்தீங்கன்னா நமது மகாவிஷ்ணு அவர் என்ன பண்றாரு இந்த உலகத்தையே அளக்கிறதுக்கு ஒரு சின்ன குட்டியான குட்டை வடிவ பயனாக இருந்து இந்த உலகத்தையே தன் காலடியில் அளக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தா திருவோணம் நட்சத்திரம் ஆவணி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்குது சரிங்களா அந்த அந்த தினத்தில் தான் வந்து அவர் பிறந்திருந்தார் அடுத்தது பார்த்திங்கன்னா இது சிவபெருமானுக்கும் உரிய மிக சிறப்பான ஒரு மாதம்னு அப்படின்னு சொல்லலாம் அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொன்று நம்ம கிருஷ்ண பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மா அஷ்டமி திதியில் ஆவணி மாதத்தில் அஷ்டமி தான் பிறந்திருக்கிறார் ஸோ அத்தனை குறை சிறப்புகளும் இருக்குது சரி இவங்களுக்குலாம் இருக்குது அப்போ விநாயகர் விட்டுருவோமா நம்ம விநாயகருக்கு சங்கடா சதுர்த்தி மகா சங்கடா சதுர்த்தி இந்த வருடத்தில் கடந்த ஒரு வருடமா சதுர்த்தி விரதத்தின் மூலம் கடைபிடிக்க முடியலை அப்படின்னு சில நாள் இருப்பாங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பாங்க சில டைம் பண்ண முடியாமல் போயிருக்கும் அவங்க எல்லாமே அந்த டைம்ல விட்டுருந்தாலும் இந்த மகா சங்கட சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம் அது பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் நம்மளுக்கு வரப்போகுது சரிங்களா அதில் நம்ம ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லலாம் ஆங்கிலத்தில் ஸோ அந்த தேதி தேதிக்கு வரக்கூடிய சதுர்த்தி விரதம் சரிங்களா மகா சங்கட சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லுவோம் ஸோ விநாயகர் முழு முதற் கடவுள் விநாயகனை வழிபட்டு நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது நம் முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு அருள்வாக்கு அப்படின்னு சொல்லலாம் இத்தனை மிக்க சிறப்பான ஆவணி மாதம் நமக்கு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்ற விஷயத்த நம்ம தனித்தனியா பார்த்துருவோம் இதில் யாருக்கெல்லாம் சிறப்பா இருக்கு என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் யாரெல்லாம் எடுத்துக்கணும் யாருக்கெல்லாம் தனவரவுகள் அதிகமாக இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெளிவாக பார்க்க போறோம் தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் சிம்ம மாதம் ஆகிய ஆவணி மாதம் எத்தகைய சிறப்புகளை தரப்போகிறது அப்படின்ற விஷயத்த இப்ப நம்ம இந்த நிகழ்ச்சியில காணலாம் சரிங்களா தனுஷு அப்படின்னாலே பாத்தீங்கன்னா மிகவும் பொறுமையான சரிங்களா பொறுமையான சாந்தமான எதையும் யோசித்து செய்யக்கூடிய சுபாவம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் இவங்க பார்த்தீங்கன்னா எப்பவும் எதையும் சிந்திச்சு செயல்பட்டு மற்றவங்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய இடத்துல இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த தனுசு ராசி அன்பர்கள் மிகவும் பக்குவமானவர்கள் சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி அதிபதியான குரு பகவான் பார்த்தீங்கன்னா எங்க இருக்கார் இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் ஆகிய தனுசிற்கு ஏழாம் இடமாகிய மிதுனத்துல இவர் சஞ்சரிக்கிறார் சரிங்களா இந்த மிதுனத்துல இவர் இருக்க காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இவர் வீடு சார்ந்த விஷயங்கள் சரிங்களா வீடு வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களை காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆவணி மாதம் இவங்களுக்கு திருமண காலம் அப்படின்னு சொல்லலாம் வீடு வண்டி வாகனம் அமையக்கூடிய ஒரு சொற்காலம் சொல்லலாம் அப்படின்னு விஷயங்கள் இவங்க பண்ணலாம் இவங்க தாயாருக்கு என்ன நடக்கும் தாயாரிடம் சார்ந்த இவரை வந்து சேர்வதற்கான சொல்லிக்கலாம் சரிங்க அடுத்தது இவருக்கு திருமணம் அப்படின்னு சொல்லி தள்ளி போய்கிட்டா இந்த காலகட்டம் இந்த வரப்போற ஆவணி மாதம் இவருக்கு திருமணத்தை நடைபெற்று தரக்கூடிய ஒரு மாதமாக திகழப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் சரி இவரோட செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கும் இவர் ரொம்ப ஒரு கரட முரடான சில விஷயங்கள் சரிங்களா இவர் நிறைய யூடியூப் சேனல்ஸ் பார்க்குறவராக இருப்பார் நிறைய ஷார்ட்ஸ் பார்க்குறவராக இருப்பார் ஒரு டெரர் மூவிஸ்னால் ஃபஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ போயிடுவார் இது மாதிரி அவங்க இவங்க இருப்பாங்க இவங்களோட முயற்சிகள் எல்லாமே ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடியவங்க விஷயங்கள் எல்லாமே இந்த ஆவணி மாதத்தில் இவங்க செய்கிற செயல்கள் எல்லாமே இன்றைக்கி ஆரம்பிச்சுன்னா உடனே நாளைக்கு முடிஞ்சிடணும் உடனே ரிசல்ட்டை பார்க்கணும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தில் இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு அடுத்தத பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு படிப்புலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்பு கொஞ்சம் மந்த நிலையில் தான் இருக்குங்க சரிங்களா அந்த அளவுக்கு சிறப்பா சொல்ல முடியாது இந்த ஆவணி மாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்த நிலையில இவங்க படிப்பு சுமாராக செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக திகழுது இவரோட தந்தை சரிங்களா தந்தை தாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்க்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு அந்த விஷயங்கள் சரிங்களா தந்தை பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா தந்தைக்கு சில உடல்நல பாதிப்புகள் ஏற்படுவதற்கான ஒரு காலமாக இந்த ஆவணி மாதம் திகழ்கிறது இவருக்கு பார்த்தீங்கன்னா தந்தைக்கு என்னன்னா ஒரு உடல்நிலை சார்ந்த உபாதிகள் ஒரு சின்ன ஒரு ஆப்ரேஷன்ஸ் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் திகழ்துன்னு சொல்லலாம் ரொம்ப பெருசில் சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருக்கு அதுலேயும் பார்த்தீங்கன்னா இவரோட கடன்கள் ஏதாவது இருக்கு தீரக்கூடிய கடன்கள் சரிங்களா இதுக்கு முன்னாடி தீர்க்க முடியாத அளவுக்கு அந்த கடனை இருந்திருக்கும் ஆனா இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா அதெல்லாம் ஈஸியா தீர்க்கக்கூடிய ஒரு அளவுக்கு மிக சொற்பமான ஒரு சொற்பமான ஒரு தொகையாக மாறும் ஒரு கோர்ட் கேஸ் வழக்காக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது பேசி முடிச்சுக்கலாங்க அப்படின்னு ஒரு சுகமான ஒரு சூழல் வந்து இவருக்கு ஏற்படுக்கான காலமா இருக்குது இந்த ஆவணி மதத்துல பாத்தீங்கன்னா இவர் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தொழில் சார்ந்த விஷயங்கள் சரிங்களா தொழிலுக்காக இவர் என்னென்ன பண்ணலாம் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் பார்த்தீங்கன்னா தொழிலுக்காக முதலீடுகளை இவர் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம் ஏன்னா தொழிலுக்கு முதலீடு செய்யும் போது அது பெரும் பணத்தை என்ன ஆகும் ஒரு இதை லாக் பண்ணி வைக்கிற மாதிரி ஆகும் சரிங்களா அது தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொட்டேஷன்ல போகமான போகாது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தொழில பண்ணாருன்னா அது ஒருத்தர் முடங்கி தான் இருக்கும் இந்த ஆவணி மாதம் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரை கொஞ்சம் முடக்கக்கூடிய விஷயங்களை தரக்கூடியது ஆனால் தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம் அடுத்து பாத்தீங்கன்னா வெளியூர் பிரயாணங்கள் சரிங்களா வெளியூர் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற பாத்தீங்கன்னா வெளியூர் போனால் சரிங்களா இல்லைன்னா ஒரு சுற்றுலா தலம் ஒரு சொல்லலாம் மன மகிழ்ச்சிக்காக போவாரு ஆனா பாத்தீங்கன்னா அது அவருக்கு ஒரு அழுத்தமாகவே இருக்கும் எப்படா வீட்டு போய் சேருவோம் ஏண்டா இங்க வந்தோம் அப்படின்னு ஒரு மனநிலை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் விட்டுரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆவணி மாதத்தில் இவர் என்னெல்லாம் செஞ்சா இவருக்கு மன ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆவணி மாதத்தில் விநாயகர் வழிபாடு சரிங்களா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகர் வழிபாடை அதன் உரிய முறைகளில் செய்வதன் மூலம் இவருக்கு மிக சிறந்த பலன்கள் கையாளும் அப்படின்னு சொல்லலாம் இந்த கை கொடுக்கக்கூடிய விஷயத்துக்காக விநாயகரை விடாமல் எல்லா நாட்களிலுமே இவர் காலையில வணங்கிட்டு வந்தார்னா மிக சிறப்பான எந்த செயல் செய்வதற்கு முன்னையும் இவர் விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு செய்யும்பொழுது அது அவருக்கு சக்சஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் தாயிடம் ஆசிர்வாதம் கண்டிப்பா இவங்க வாங்கணும் இந்த ஆவணி மாதத்துல மத்த எப்போ வாங்குறாங்களே இல்லையோ தினமும் இந்த ஆவணி மாதத்துல தாயிடம் ஆசீர்வாதம் மனப்பூர்வமா அம்மா எனக்கு மன்னிச்சிருங்க நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அம்மா இருந்தாங்கன்னா சாஸ்திரமாக காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அம்மா இல்லைன்னா மனப்பூர்வமா மனசுக்குள்ளே சொல்லிட்டு என்னை மன்னிச்சுக்கோங்க உங்களை கஷ்டப்படுத்திருக்கேன்னு சொல்லிட்டு அவட மனதார ஆசீர்வாதம் மன்னிப்பு கேட்டு ஆசீர்வாதம் வாங்குவது மூலம் எல்லா செயல்களும் சக்சஸ் அடையலாம் அப்படின்ற விஷயத்தையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்